வாணியம்பாடியில் ரேஷன் கடையில் முறைகேட்டில் ஈடுபட்ட விற்பனையாளரை பணியிடை நீக்கம் செய்து திருப்பத்தூர் மாவட்ட கலெக்டர் தர்பகராஜ் உத்தரவிட்டார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே சின்ன கல்லுப்பள்ளி பகுதியில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்திற்குட்பட்ட சின்ன வேப்பம்பட்டு ரேஷன் கடையில் குடிமைப் பொருட்களை பொதுமக்களுக்கு சரியாக வழங்கப்படுவதில்லை என்றும் விற்பனையாளர் முறைகேட்டில் ஈடுபடுவதாகவும் திருப்பத்தூர் மாவட்ட கலெக்டர் தர்பகராஜுக்கு புகார்கள் வந்தன. இதையடுத்து சின்ன வேப்பம்பட்டு ரேஷன் கடையில் ஆய்வு மேற்கொள்ள மாவட்ட கூட்டுறவு சங்க இணைப்பதிவாளர் மற்றும் மாவட்ட வழங்கல் அதிகாரிகளுக்கு கலெக்டர் உத்தரவிட்டார். அதன்படி மாவட்ட வழங்கல் அலுவலர் சாந்தி தலைமையிலான அதிகாரிகள் சின்ன வேப்பம்பட்டு ரேஷன் கடையில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சுமார் ரூபாய் 2,49,000 மதிப்பிலான 5250 கிலோ ரேஷன் அரிசி மூட்டைகள் மற்றும் எண்ணெய், பருப்பு பொருட்கள் ஆகியவை இல்லாமல் இருந்தது. மேலும் இந்த ரேஷன் பொருட்கள் கையாடல் செய்திருப்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ரேஷன் கடையில் முறைகேட்டில் ஈடுபட்ட கடை விற்பனையாளர் பிருத்திவிராஜ் என்பவரை பணியிடை நீக்கம் செய்ய சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு திருப்பத்தூர் மாவட்ட கலெக்டர் தர்பகராஜ் உத்தரவிட்டார்.